இந்த பாடல் என்ன செய்யணும் தெரியுமா நீங்க பாடல் கேட்க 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 ஹவாத்திர சூப்பின் உள்ளத்துல கெட்ட ஹவாத்திர்களை விளைவிக்கும் சோகம் கொஞ்சம் தான் இருக்கும் குடும்ப பிரச்சனையோ மனைவியோ கணவண்டையோ பிள்ளையோடய அடுத்த பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ கொஞ்சம்தான் இருக்கும் ஒரு பாட்டை கேட்பான் டெவலப் ஆகிட்டு இருந்தோம் அதுலங்கிட்டா இன்னொரு பாட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிடும் இன்னொரு பாட்டு எனக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சரியா போய் அவர் கண்ணீர் வடித்து அதில் வேதனைப்பட்டு இவர் என்ன நினைக்கிறாருன்னா பெரிய சோகம்னு நினைக்கிறார் அதை ஆனால் அது உண்டுக்குமே உதவாத ஒரு சின்ன ஒரு சோகம் உண்டு இவன் பாட்டு கேட்டதுனால அது பெருசாகி கொண்டு வந்து நிற்கும் அதோட வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் யாரையும் நம்பாதே வணங்கிட்டா உன்னை பாத்திரவே நம்பு உனக்காகவே வாள் மற்றவர்களை பற்றி நீ முன்னேற்றம் இப்படி எதையாகட்டு பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டிப்பான் மெயின் ரீசன் என்னடா பாட்டு கேட்டு தத்துவம் ஹஸ்பண்ட் வைஃப்க்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆகியும் அது பேசி தீர்க்க முடிஞ்சிக்கிறேன் ஆனால் அந்த பிரச்சனையை சரியாக அளந்து கொள்ளையெல்லாம் போயிடுற எதில் தெரியுமா பாட்டு கேட்குறேன் பாட்டு கேட்ட உடனேயே அந்த உள்ள உண்ட பிரச்சனையெல்லாம் சேர்ந்து இவட தலையில சேர்ந்து இந்த பிரச்சனை ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி என்னது அதை போட்டுட்டு இனி உனக்கு தூக்கம் கபர் இழுத்தான் என்னடான்னு பார்த்தா வீட்டுல ஒரு பிரச்சனை இனி உனக்கு தூக்கம் கபர் இழுத்தான் என்ன இவ்வளவு சீரியஸா போகுதுன்னு பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை பாட்டு கேட்டது தான் காரணம் இவங்க பிரச்சனை அது வேறு அந் இந்த மாதிரியான சிந்தனை இப்ப வேற அந்த இந்த வந்து அந்த சரியா ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்லாம் எடுத்து கொடுக்குதா இவருடைய சிச்சுவேஷனுக்கு ஏற்ற ரெண்டு வசன வந்துட்டான் அதை ஸ்டேட்டஸில் போட்டது இசையை கவனிக்க வேண்டாம் சொல்வதை கவனிங்க சரியா இப்படி இதெல்லாம் வந்து தேவையில்லாத வித்தனாக்கும் பிரச்சனைக்கும் முக்கிய காரணமாகிறது பாடல்கள் தேவையில்லாத தத்துவங்கள் தத்துவங்களும் தான் தத்துவங்களும் இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி அதெல்லாம் ஒரு சைடில் என்ன பிரச்சனைன்னு மட்டும் பேசுங்க அதை மட்டும் அப்படி அவங்களுக்கு என்ன பேருண்டா இவருக்கு வந்து சென்ஸ் இல்லை சென்டிமெண்ட் இல்லாதவர்கள் அப்படின்ட்டு அது ஒரு பேர் வேற சரியா சென்டிமெண்ட் தான் பிரச்சனை கூட ஏன்னா அவன் இல்லாத பிரச்சனை எல்லாம் கற்பனைல என்ன செய்வான் வைத்துக் கொண்டிருப்பான் இது பாடலுடைய மிக முக்கியமான நம்ம பிள்ளைகளை விட்டு தூக்கி வைக்க வேண்டிய ஒரு அம்சம் கவிஞர்களுடைய அந்த மாயஜால வார்த்தைகள் இந்த தத்துவங்கள் அடுத்த இந்த பாடல்கள் பிள்ளைகளோட உள்ளதுக்கு சேர்க்கவே கூடாது அழகில்லாத அழகுபடத்தின் கற்பனை எல்லாம் கற்பனை அதிகமாக்கும் அதுதானே எல்லா கற்பனையும் பாடல்ல போட்டு ஒரு இறையாவை காட்டிடுறது உடனே வென்றி ஃபேமிலியா அங்கே போய் தரீங்கன்னா அப்படி இல்லவே இல்லை அங்கே கிராபிக் எல்லாமே இங்கே அடித்த கிராபிக்ல பாடலை போட்டு அங்கே பேத்து ட்ரிப்பு போட அங்கே ஒன்றும் இல்லை இதெல்லாம் இவள் இது ஹவாத்தி ரசூஃப் இன்னர்ஸ் உள்ளத்தில் தேவையில்லாத கற்பனைகளை கொண்டு வந்து சேரும்